Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி குயிக்காக பண்ணுற ஒரு ப்லைன் white kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு பத்து முந்திரி பல் எடுத்துருக்கிறேன், ஒரு கப்பு துருவின தேங்காய். இது எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் தான். ஸோ அதனால் எந்த அளவுக்கு நமக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போது அதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது இருக்குது இல்லையா, முந்திரி, தேங்காய், பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த விழுதை இப்போ மிக்சி ஜார்லேருந்து ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா அந்த தண்ணி ஊற்றி நம்ம என்ன அந்த பேஸ்டெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையும் கலந்து இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி எந்த அளவு இது ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொதி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக ப்லைன் white kurma ரெடி ஆகிடும். பாருங்கள், எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முன்னாடியே பச்சை மிளகாயை அரைச்சி வச்சுடுங்க தேங்காவோட. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிய விட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு கொதிஞ்சு வந்திருக்குது. இப்போ இது கொதிஞ்சு வந்ததில் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவி நான் இறக்கிக்க போகிறேன். இப்போ இதுக்கு மல்லி இலை தூவி இறக்கியாச்சு. இதோட நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்தோன்னா வெஜிடபிள்ஸோட செஞ்சோன்னா அது வெஜிடபிள் white kurma. இது நான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்காம வெறுமனே ப்லைன் white kurma செஞ்சுருக்கிறேன். ரொம்ப அட்டகாசமான சைட் டிஷ் இது. இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.